அமெரிக்கா தரைவழி தாக்குதலை ஏமன்ல நடத்துமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த இரண்டு நாட்களாக அந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாத காலமாக இடைவிடாமல் அமெரிக்கா வந்து ஏமன் மீது குறிப்பிடும்படியாக ஹவுதீஸ் இவர்கள் மீது தாக்குதல் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஹூத்தீஸும் அசர்ற மாதிரி தெரியல. டுவெண்ட்டி ஃபோர் இன்டி செவன் நான் வந்து அசால்ட் பண்ணுவேன், பாம்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனால தொடர்ச்சியா அந்த செங்கடல் பகுதியில் இருக்கிற போர்க்கப்பல்கள் யுஎஸ்எஸ் ட்ரூமேன், யுஎஸ்எஸ் ஹாரிஸ் இந்த இரண்டு போர்க்கப்பல் இருந்தும் விமானங்கள் பறந்து வந்து குண்டுமலையை பொழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கெல்லாமே வந்து ஹூத்திஸ் அசராமல் மிசைல் அட்டாக்ஸ் வந்து இஸ்ரேலை நோக்கி வீசிக்கொண்டு இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா சைரன் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கு. இந்த ஹூத்திஸ் வந்து மலைப்பகுதியில் வச்சிருக்கிறாங்க, அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸ்ல வச்சிருக்கிறதுனால அமெரிக்கா எதுவுமே செய்ய முடியாம திணறாங்க. இந்த சூழ்நிலையில இந்த ஹூத்திஸ்லேயே நிறைய ஃபேக்ஷன்ஸ் இப்ப ஃபைட் பண்ணிட்டு இருக்கிற ஹூத்திஸ் வந்து இஸ்லாத்தில் இருக்கின்ற சியா பிரிவை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. United Arab Emirates, U A E, Saudi Arabia இவர்கள் தலைமையில இன்னொரு ஃபேக்ஷனை சப்போர்ட் பண்றாங்க. அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுன்னத் இஸ்லாத் பிரிவை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு வந்து யுஏஇயும் சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் உதவி செய்து தரைவழி தாக்குதலை நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை புதன்கிழமை அன்னைக்கு நடைபெற்றிருக்கிறது. ஆனால் யுஏஇ, சவுதி அரேபியா வந்து இதை மறுத்திருக்கின்றார்கள். ஏன்னா இந்த ஹவுதி சொல்லிட்டாங்க, அமெரிக்காவிற்கு நீங்கள் உதவி செய்தால் எங்களை தாக்குகின்ற முயற்சியில் சவுதி அரேபியா அமெரிக்காவுக்கு வந்து ஏதாவது வந்து மறைமுகமாகவோ நேரடியாகவோ உதவி செய்தால் நாங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கிற எண்ணெய் கிணறுகள் எல்லாமே எரித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி எக்ஸ் வலைதளத்தில் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னால் அந்த ஆயில் கிணறுகள் எல்லாம் வந்து ட்ரோன் மூலமாக அட்டாக் பண்ணி அப்படியே வந்து தீப்பிழம்பா இருக்கிற அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி சவுதி அரேபியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால சவுதி அரேபியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று நாங்கள் வந்து தரைவழி தாக்குதலுக்கு உதவி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் வந்து நாங்களும் அந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் மறைமுகமாக இவர்கள் வந்து உதவி செய்வார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது நிலைமை இருக்கிறது. ஏன்னா அமெரிக்கா வந்து தொடர்ந்து இந்த குண்டுமழை பொழிந்து கொண்டிருப்பதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தரைவழி தாக்குதலை நடத்தினால் அந்த ஹொடைடா அப்படிங்கிற துறைமுகத்தை கைப்பற்றி விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ஹொடைடா அப்படிங்கிற ஒரு துறைமுகம் ஏமன்ல இருக்கிற முக்கியமான ஒரு துறைமுகம். இது செங்கடல் பக்கம் இருக்கிறதுனால இவர்கள் வெகு சுலபமாக செங்கடல் பகுதியில் வருகின்ற அந்த சரக்கு கப்பல்களை இவர்கள் தாக்க முடிகிறது, கடத்த முடிகிறது. அப்படிங்கிறதுனால இந்த துறைமுகத்தை கைப்பற்றி விடலாம் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய எண்ணம். அப்படி கைப்பற்றி விட்டால் ஹூத்திஸ் ஃபேக்ஷனுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே இந்த துறைமுகத்தில் வந்து தான் இறங்குது. இதை கொடுக்கறது யாருன்னு கேட்டா ஈரான். இதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தரைவழி தாக்குதலுக்கு நிச்சயமாக மறைமுகமாகவோ அல்லது உளவு தகவல்களோ நிச்சயமாக இந்த ஹூத்தி ஃபேக்ஷன்ஸுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த சானா அப்படிங்கிறது தான் இந்த ஏமனுடைய தலைநகர். அந்த தலைநகரில் தற்பொழுது சியா பிரிவை சார்ந்த ஹூத்தி ஃபேக்ஷன் தான் வந்து அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில நேற்றைய தினம் ஹவுதீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிராஜுவேட்ஸ் ஸ்னைப்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இந்த படித்த இளைஞர்களை கொண்டு இந்த ஸ்னைப்பர் வெப்பன்ஸ் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்து குறிபார்த்து சுடக்கூடிய டெலஸ்கோப் வச்சிருக்கிற ஒரு ரைஃபிள் தான் ஸ்னைப்பர். அந்த ஸ்னைப்பரை வச்சுட்டு ட்ரோன் மூலமா நேத்தான்யாகு, அடுத்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், இவங்க படங்கள்லாம் வச்சு அதை வந்து ஒரு இலக்காக டார்கெட் சொல்லுவாங்க இல்லையா, அதை டார்கெட்டா வச்சுட்டு இவங்க ஸ்னைப்பரை வச்சு ஷூட் பண்றாங்க. அது ஒரு வீடியோவை ஹவுதீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி. ஏன்னா வந்து மிசைல் அட்டாக் ஹவுதீஸ் மீது செய்தாலும் இன்னும் அவர்கள் வந்து எதிர்த்து போராடுகிறார்கள் அப்படிங்கிறாங்க. இதுவரையிலும் பதிமூணு ரீப்பர் ஸ்பை ட்ரோன்ஸை வந்து ஹவுதீஸ் ஷூட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு மாச காலத்துல மட்டும் மூணு யூஎஸ் ட்ரோன்ஸ், ஸ்பை ட்ரோன்ஸ் இதை வந்து சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த ஒரு ஸ்பை ட்ரோனுடைய விலை மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய் நம்முடைய இந்திய ரூபாயினுடைய மதிப்பில். இதை அழிப்பதற்காக வந்து ஹவுதீஸ் பயன்படுத்திய அந்த மிசைல்ஸ் வந்து வெறும் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ளது. இப்படி சாதாரண ஒரு தொழில்நுட்பத்தை வச்சுட்டு மிகப்பெரிய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட ட்ரோன்ஸையே வந்து அடிக்கின்ற அளவிற்கு ஹவுதீஸ் முன்னேறி இருக்கின்றார்கள். அமெரிக்கா அந்த ஒரு மாச காலத்துல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த மிசைல்ஸ்க்கு மட்டும் செலவு செய்து ஹவுதீஸ் மீது ஏவி இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில உக்ரைன்ல பாத்தீங்கன்னா சுமி அப்படிங்கிற ஒரு ரீஜன்ல ஒரு பயங்கரமான பேலிஸ்டிக் மிசைல் அட்டாக் ரஷ்யா, அதுல பல்வேறு பொதுமக்கள் உயிரிழந்து விட்டார்கள். இதை எல்லா நாடுகளுமே கண்டிச்சு இருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பெரிய mistake on the part of ரஷ்யான்னு தான் சொல்லியிருக்காரு. அது மிகப்பெரிய அளவில் அதை பத்தி ஒன்றும் பெருசா பேசல. இப்படி அங்கும் ஒரு பதட்டமான சூழ்நிலை. அந்த அமைதி உடன்பாடு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்து அமல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. நேற்று மீண்டும் மூணு மாதத்திற்கு மார்ஷியல் லா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராணுவ ஆட்சியை நீடித்திருக்கின்றார்கள். எலெக்ஷன் இந்த சமயத்தில் நடத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக உக்ரைன்ல இதை ரஷ்யா கண்டித்திருக்காங்க. ஏன்னா உக்ரைன் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியே கிடையாது, எலெக்ஷன் நடத்தலை அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லுது. ஆனால் இந்த நேட்டோ கண்ட்ரிகள் அன்வேவரிங் சப்போர்ட் டு உக்ரைன் நாங்கள் தருவோம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எந்த தருணத்திலும் நேட்டோ கண்ட்ரிகள் உக்ரைனுக்கு உதவுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போலந்து, ஜெர்மனி இதுதான் வந்து முக்கியமான நாடுகள் யூரோப்பிய நாடுகள்ல. பிரான்ஸ், யூகே எல்லாம் இருக்கு. இந்த ஜெர்மனிக்கும் போலந்துக்கும் அமெரிக்கா வந்து நான்கு நாட்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. நீங்க வந்து அணு ஆயுதத்தை நாங்க வந்து மீண்டும் கொண்டு வருவோம் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த அட்டாக் வந்து உங்க நாட்டில் மீது தான் இருக்கும், அப்படி வந்து அது மிக பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவில் உள்ள ஒரு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இப்படி வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை. போர் பதட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பொருளாதார போர் அப்படின்னு சொல்றது அது நடந்துட்டு இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து தொண்ணூறு நாளைக்கு வந்து நிறுத்தி வச்சிருக்காரு டேரிஃபை. அதனால ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் கொஞ்சம் மேலே போயிருக்கு. நமக்கெல்லாம் தெரியும் சென்செக்ஸ், நிஃப்டி இது எல்லாமே கொஞ்சம் மேலே போயிட்டு இருக்கு இந்தியாலையும். இருந்தாலும் சைனா மேலே இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்காங்க. எதனால் அப்படின்னு சொன்னா கம்போடியா, வியட்நாம் இங்க இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து இன்வெஸ்ட் பண்ணது யாருன்னா சைனீஸ். வியட்நாம், கம்போடியா, சைனா இந்த மூன்று நாடுகள் இருந்து தான் அமெரிக்காவிற்கு எல்லா பொருட்களுமே போகின்றன. கன்சியூமர் குட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அன்றாடம் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் இந்த மூணு நாடுகளிடமிருந்து தான் பெறப்படுகிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இதுல அமெரிக்கர்களும் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கின்றது. இப்ப பேச்சுவார்த்தை விரைவில் வந்து சைனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் பொருளாதார போர் சம்பந்தமாக நடைபெறப் போகின்றது. அதே மாதிரி நம்முடைய நாட்டிற்கு ஜேடி வேன்ஸ், அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட், அவர் தன்னுடைய மனைவி உஷா அவர்களோட வரப்போகின்றாங்க. அவங்க போய் தாஜ்மஹால், ராஜஸ்தான் இப்படி பல்வேறு இடங்களுக்கு போயிட்டு நம்முடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு டின்னர் கொடுக்க போறாரு. அதுலேயும் கலந்துட்டு இரு நாட்டு வெளியுறவு கொள்கை எப்படி சுமூகமாக எடுத்து செல்வது, இந்த பொருளாதார போர் சம்பந்தமான ஒரு சூழ்நிலையில் அதை எப்படி சரிப்படுத்துவது என்பதை பற்றியெல்லாம் பேசப் போகின்றார்கள். எப்படி இருந்தாலும் உலகத்தில் எந்த பதட்டமும் இல்லாமல் இருந்தால்தான் ஒரு தனி மனிதனும் பதட்டம் இல்லாமல் இருக்க முடியும்.